டிஃபன் பாக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல மாதுளம்பழம் உரிச்சு கொடுத்துருக்காங்க. காலையிலேருந்து இதை சாப்பிடு சாப்பிடுன்னு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். உண்மையிலேயே ரொம்ப குட். காலைல ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டூடெண்ட், காலையிலேருந்து அவன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். தேங்க்யூப்பா. இது இருக்கா பார்த்தீங்களா? எங்க அம்மா பண்ற மாதிரி என்னை முகம்லாம் தொடச்சி விடுவான். காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இதை துடைக்கிறா, அதை பண்றா, இதை கரெக்ஷன் பண்றா. உண்மையிலேயே ஒரு அற்புதமான குழந்தை. லீவு நேரத்துலலாம் எங்கேயுமே போகாம உடையர்கோட்டையிலேருந்து சர்வீஸ் பண்றான். வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஒரு சின்ன ஒரு பேப்பர் இருந்தா கூட எடுத்து டஸ்ட்பின்ல போடுறது, எதுவா இருந்தாலும் சரி அதை பார்த்து உடனே எடுத்து போடுறது. என் கூடவே இருந்து என்ன ரொம்ப எங்க அம்மா மாதிரி கவனிக்கிறாங்க ரெண்டு பேரும். தேங்க்யூப்பா. கோட்டை ராமானுஜ அறக்கட்டளையுடைய அறங்காவலர் குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அவங்க ரொம்ப பெருமாள் மேல பக்தி. எந்த விஷயமா இருந்தாலும் கோயிலுடைய வைபவமா இருந்தாலும் சரி படிப்பாங்க. எப்படி ராமானுஜ அறக்கட்டளை எப்படி கல்வி ஆன்மீகமோ அதே போல இந்த தலைமை ஆசிரியர் சொல்லக்கூடிய சரண்யா அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தை ரொம்ப சிறப்பான முறையில் நடத்துவது மட்டும் இல்லாமல் ஒரு ஆணி வேரை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு குழந்தைகளுடைய பருவத்தில் கொடுக்கக்கூடிய கல்வி ரொம்ப முக்கியமானது. 1ஆம் வகுப்பில் இருந்து 5ஆம் வகுப்பு வரை அந்த குழந்தைகளை நன்றாக கவனித்தால் 6ஆம் வகுப்பிலிருந்து அவர் 12ஆம் வகுப்பு வரைக்கும் சிறப்பாக படிப்பாங்க. அந்த அற்புதமான ஒரு காரியத்தை அந்த சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கோயில் விஷயத்திலையும் சரி, பெருமாளுடைய ஒவ்வொரு வைபவத்திலையும் சரி ரொம்ப இன்வால்வ் ஆனாங்க. அவங்களுடைய ஆர்வத்தை பார்த்து எனக்கு அதிசயமா இருந்தது. அதனாலதான் Udaiyavarkottai Ramanuja அறக்கட்டளையுடைய அறங்காவலர் குழுவில் அவர்களை தேர்வு செய்திருக்கிறோம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வாங்க. கடந்த 8 ஆண்டுகளாக எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப சின்ன வயசு தான் அவருக்கு, ஒல்லியா இருப்பாரு. ஆனா இப்ப இங்க வந்திருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியல. அவங்களும் வந்திருக்காங்க, அவங்க மனைவியும் வந்திருக்காங்க. அதனால அவங்க மனைவியை அழைச்சி அவரு சார்பாக அவங்க 2 பேரையும், கணவன் மனைவியும் இருவரையும் இந்த Udaiyavarkottai Ramanuja அறக்கட்டளையுடைய அறங்காவலர் குழுவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க யாருன்னு கேட்டா வேலாயுதமும் அவங்களுடைய மனைவியும். வாங்க, எங்க வேலாயுதம் இருக்காரா? வாங்க வாங்க. இருந்து எல்லா விஷயங்களும் கூட இருந்து அவ்வளவு பக்தியோட அற்புதமான ஒரு கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வேலாயுதம் அவர்களே, வாங்க. இப்ப வீடு கட்டிட்டு இருக்காரு. உடையார்கோட்டையில பெருமாள் கிட்ட சங்கல்பம் பண்ணோம், வீடு கட்டிட்டு இருக்காரு. அடுத்த ஆடி போறதுக்குள்ள அந்த கிரக பிரவேசம் நடைபெறும். எல்லாருக்கும் கவலைப்படாதீங்க. கிரக பிரவேசத்தை முன்னிட்டு சுண்ணாம்புக்குளத்தில் இருக்கும் அவருடைய துணிக்கடையில் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் அனைவருக்கும் இலவசமா ட்ரெஸ் எடுத்துக்கலாம். கவலைப்படாதீங்க. நாங்க இப்ப போட்டோ எல்லாம் எடுத்துருவோம், நான் கொடுத்துருவேன், இவங்கெல்லாம் வருவாங்கப்பான்னு எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாரும் கிரக பிரவேசத்துக்கு வந்துருங்க, சரிங்களா? நன்றி. நல்லா கிளாப் பண்ணுங்கம்மா. நன்றிம்மா. அதெல்லாம் விட்டுட்டு அந்த 30 நாளும் அந்த குழந்தைகளை வழிநடத்தி செய்யக்கூடிய உடையர்கோட்டையுடைய பெரிய அம்மான்று அவங்கள ரொம்ப செல்லமா நான் கூப்பிடுவேன். எங்க அந்த பெரியம்மா இருக்காங்களா? எங்க அந்த பெரியம்மா இருக்காங்களா? போயிட்டாங்களா? இல்ல அவங்க பொண்ணு இருக்காங்களா? பெருமாள் விஷயத்து மட்டும் இல்லாம எல்லா கைங்கரியத்திலும் ஈடுபடக்கூடிய அற்புதமான ஒரு பேரன் பிறந்திருக்கான். அதனால அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதனால என்ன கேட்டாலும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஏதாவது கேட்கலாம்னு இருக்கேன், அப்புறமா கேட்கறேன். நன்றிம்மா. அவர்களையும் அவங்களுடைய கூடவே ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க என்ன உங்களுக்கு அண்ணி அவர்களையும் ராமானுஜ அறக்கட்டளையுடைய அறங்காவலர் குழுவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அடுத்த ஒரு நபர் நம்ம கல்லூர்ல இருந்து தீபா, அவங்க அம்மா மாமியார். வாங்க தீபா, அங்க வாங்க. 2 பேரையும் ராமானுஜ அறக்கட்டளையுடைய 50 பேர்ல இருந்து 100 பேருக்கு அந்த கை குழந்தைய வச்சுட்டு பிரசாதம் செய்வாங்க. உண்மையிலேயே நான் அதெல்லாம் பார்ப்பேன். நான் ரொம்ப அருமையான கைங்கரியம், இழுத்து போட்டுன்னு செய்வா. அவங்க அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை பார்த்தா மாமியார் மாதிரி தெரியாது, அவங்க தங்கச்சி மாதிரி இருப்பாங்க.
அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க்கர், ரொம்ப துரு துருன்னு சுறுசுறுப்பா. அவங்கள பார்த்தா சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குன்னா ஒரு 27 வயசு 28 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கைங்கறி. இருவரையும் அறங்காவலர் குழுவுடைய உறுப்பினராக தேர்வு செய்ய. எங்கேயாவது மாமியார் மருமக ஒன்றா வந்து பார்த்துக்கிறீங்களா பாருங்க, சண்டை போடாம இருக்கும். அடுத்தது நமது அறங்காவலர் உடைய மடப்பள்ளி கைங்கரியம் செய்யக்கூடிய ஜெயந்தி அவர்களை தேர்வு செய்துள்ளோம். வாங்க. எங்க அந்த அம்மா? அவங்கள பார்த்தா அம்மா மையே இல்லையே. வாங்க வாங்க வாங்க. நீ பொண்ணா? நீங்க அம்மாவா? எனக்கு என்னடா இது. வாழ்த்துக்கள். ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுத்துக்கிறோம். காரணம்னா இந்த அம்மா ரொம்ப பிரமாதமா சமைப்பாங்க. பொண்ணு எப்ப பார்த்தாலும் நல்ல காலில் விழுற சொல்லுவேன், அப்ப கூட நான் சொல்லுவேன் உன்னை பத்தி. பொண்ணு எப்ப பார்த்தாலும் இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, தலை வலிக்குது, சுத்துதுன்னு உட்காருது. ஆனா அம்மா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பா அந்த வேலையை செய்யறாங்க. உண்மையிலேயே வந்து அற்புதமானவங்க. அவங்கள பாராட்டி ராமானுஜ அறங்கட்டளையுடைய அறங்காவலர் குழுவில் அவங்கள தேர்வு செஞ்சிருக்கோம். 8 வருஷமா அந்த பெருமாளை மனசார நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு. அவங்கள நாங்கள் இந்த அறங்காவலர் குழுவில் தேர்வு செஞ்சிருக்கோம். நன்றிம்மா. சுகன்யா அவர்களை தேர்வு செஞ்சிருக்கோம். அடுத்தது பெரிய குப்பம் சித்ரா. கை தட்டுறதுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துக்கிறாங்க அவங்க. நான் போகும்போது எல்லாரும் நல்லா கை தட்டணும் அப்படின்ட்டு. எங்க உங்க பையன் சின்னவன்? இவடா இவடா டேய் யுகேஷ் டான்ஸ் ஆடுவான். கோயில் கைங்கரியெல்லாம் சிறப்பாக பண்ணுவான். அம்மாவும் பையனும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க. அந்த வீடியோலாம் என்கிட்ட இருக்கு. நான் ஒரு நாள் எல்லாத்தையும் போடுறேன் பாருங்க. அவங்க ரெண்டு பேருமே டான்ஸர், ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. கோயிலுடைய ஒவ்வொரு விஷயங்களும் கைங்கரியத்தையும் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். அம்மாவுக்கும் பையனுக்கும் இந்த வாழ்த்துக்கள். அம்மா செலக்ட் ஆகிருக்காங்க. முதல் செலக்ட் ஆனது அவங்க அம்மா கிடையாது, பையன் தான். அவன் கோயில் வந்து கோயிலில் அர்ச்சகர் குழுவில் இருக்கான் அவன். அதனால அவன் தான் முதல் செலக்ட் ஆனா, ரெண்டாவது தான் அம்மா செலக்ட் ஆகி. இன்னொரு பக்கம் வரல, விஸ்வா வரல. அவன் இன்னைக்கு ஸ்கூல்ல கொஞ்சம் முக்கியமான ஒரு கிளாஸ் இருக்கிறதுனால இன்னைக்கு அவனை லீவ் போட வேணாம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி, காரக்காடு குப்பத்தை சார்ந்த ஆனந்தன். ஏன்னா அவர் பேரை வச்சே நான் கூப்பிட மாட்டேன், ஆனந்தன். அவரை ராமானுஜ அறக்கட்டளை உடையர்கோட்டையுடைய அறங்காவலர் குழுவில் தேர்வு செஞ்சிருக்கோம்.
அடுத்து மேலும் தொடர வேண்டும். வாழ்த்துக்கள். அடுத்தது என்னுடைய அன்புக்கு உடனே பரவாயில்ல சாமி, உடம்பு சரியில்லாம போச்சு, பண்ணிடலாம் சாமி, சின்ன மாலையா இருந்தாலும் அழகா பண்ணி கொடுங்க. என்ன அருமையான மனுஷன். இதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. என்னவோ சொல்றீங்க, யார் யாரை பத்தி எல்லாம் பேசுறீங்க, படிக்கிறீங்க, எல்லாம் பண்ணி நம்ம கூட இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுங்களா? எத்தனை பேர் நல்ல நல்ல விஷயங்களோட இருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அருமையான மனுஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராமானுஜ அறக்கட்டளை உடையக்கூடிய அறங்காவலர் குழுவில் உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றி. செய்யக்கூடியவன் அவனை அறங்காவலர் குழுவில் தேர்ந்தெடுத்திருக்கோம். வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம சொல்லாத அப்படின்றாரு அவரு. திருநாவுக்கரசை பத்தி நான் கண்டிப்பா சொல்லணும். கடந்த 8 ஆண்டுகளா உடையர்கோட்டைன்னு ஒண்ணு எப்போ ஆரம்பிச்சோமோ அன்னிலிருந்து எங்க கூடவே இருந்து ஒவ்வொரு விழாக்களிலும் ஃபங்க்ஷன்லயும் பாத்தீங்கன்னா தோரணம் கட்டுறதுல இருந்து, ஆனா இங்க ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டார். லஞ்ச் சாப்பிட மாட்டார். ஏன்னா இன்னி வரைக்கும் பொண்டாட்டி விட்டுட்டு சாப்பிட்டதில்லை. அம்மா உண்மைதானம்மா? ஓ பொண்ணு சாமி, நான் வீட்டுக்கு போய் நான் அவங்களோட தான் சாப்பிடுவேன். அந்த அம்மாக்கு இவர் குழந்தை, இவருக்கு அவங்க குழந்தை, இவங்க 2 பேருடைய லவ்வை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கும். உண்மையிலேயே பொறாமையா இருக்கும். அடுத்த வாட்டி நான் பொண்ணா பொறுத்து நம்ம இவரையே கல்யாணம் பண்ணிக்கலாமே. யாரு இந்த காலத்துல விட்டுட்டு சாப்பிட சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிட வேண்டி போகணும்னு நினைக்கிற காலத்துல அந்த அன்பு எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? உண்மையிலேயே அற்புதமான லவ்வர்ஸ் இவங்க தான். இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே உண்மையிலேயே அவங்க இதெல்லாம் தெரியணும்ல. என் பொறாமை என்னன்னு உங்களுக்கு தெரியல. அதனால திருநாவுக்கரசர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அறங்காவலர் குழுவில் அவரை தேர்ந்தெடுத்துக்க இங்க எல்லா டெக்கரேஷன்ல இருந்து எல்லாம் அவர் தான் பண்ணார். வாழ்த்துக்கள். இன்னொரு லவ்வர்ஸ் இருக்கிறாங்க, அப்படியே ஆப்போசிட் கூப்பிடுறாருங்க சித்ரா. எல்லாருக்கும் தெரிவிச்சுட்டு உங்களை அழைச்சேன், ஆனா நீங்க இல்லை, அதனால திருப்பி உங்களை அழைக்க வேண்டிய கட்டாயம். ராமானுஜ அறக்கட்டளை ஸ்ரீ உடையவர் கோட்டை அறங்காவலர் குழுவுல உங்களை தேர்வு செஞ்சிருக்கோம். வாழ்த்துக்கள். நன்றிமா. அடுத்தபடியா ஏற்கனவே செலக்ட் ஆனவங்க சின்ன நத்தத்துல இருந்து சுமதி வாங்க. அவங்க எவ்வளவு பெரிய கலைஞர். எங்க அந்த பச்சை கிளியை காணோம்? அந்த கிளி எங்க அங்க இருக்கா? இப்ப கிளி தாயாருக்கு கொடுக்குற நேரம், நீங்க தான் வரணும். வாமா, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அவங்களாம் என்னுடைய மகள் அறங்காவலர் குழுவுல தேர்வாகி எல்லா கோயிலுடைய அனைத்து விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்காங்க.
சுமதி வா. ஆமா, வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நீங்க பின்னாடி ஒரு ஸ்கிரீன் பாக்குறீங்க தெரியுமா? அவங்க சாதாரணமா சொல்லவே முடியாது வார்த்தையால. நைட்டு 1:30 மணி வரைக்கும் அந்த ஸ்கிரீனை தச்சு கொடுத்தாங்க. 1 மணி 1:30 மணி அந்த ஸ்கிரீன்லாம் தைக்கி முடிக்கும் போது ஒரே ஆளா இது வரைக்கும் எத்தனை ஸ்கிரீன் தச்சிருப்பாங்கன்னு தெரியாது எனக்கு. அத்தனை வேலைகள், அவ்வளவு ஒரு அற்புதமான. நன்றிப்பா. உஷா, உஷா பேர் அவங்க பேரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கைங்கரியதாரர். நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க மக்களுக்காக. நிறைய ஃபீல்டு ஒர்க்கர், மக்களுக்காக செய்யக்கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தேர்ந்தெடுக்கிறோம். அடுத்தது நம்ம அறங்காவலர் குழுவுடைய முதல் பொண்ணு அனுஜா. காரக்குழம்பு ஞாபகம் இருக்குமா? கத்திரிக்காய் குழம்பு. இப்போ அங்கே போனால் அதே ஐட்டம் தான் இருக்கும். இந்த அனுஜாவை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஃபீல்டு ஒர்க்கர். இந்த பகுதியில், அரங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய 5 டியூஷன் சென்டர் மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து டியூஷன் சென்டரும் அவங்க கோஆர்டினேட் பண்ணுறாங்க. நம்ம ராமானுஜ அறக்கட்டளை உடையர்கோட்டையுடைய அறங்காவலர் குழுவில் அவங்க தேர்ந்தெடுத்துருக்கோம். எங்களுக்கு அக்கார அரிசி செய்ய பால் தேவைன்னதும் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நேற்று பால் சீக்கிரம் வந்துச்சு. அதனால அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சூழ்நிலை எப்படியோ வந்துச்சு. காலைல அது வந்த பிறகு தான் எல்லாமே அங்கே நடந்தது. நிறைய ஃபீல்டு ஒர்க்கர், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னம்மா சொல்லி வச்சியா? வந்தா பூலாம் போடுறாங்க. என்னங்கடா மரியாதை, அறக்கட்டளை மரியாதை செய்யப்படுகிறது. கிளாப் பண்ணலாம். அடுத்தது நான் சொல்லுவேன், நான் என்ன மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அறக்கட்டளை சார்பாக அவருக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ரொம்ப மூணாவது பார்த்தீங்கன்னா தீபக்கு, நாலாவது பார்த்தீங்கன்னா எந்த தொல்லையும் கொடுக்காம மாமா மாமான்னு பேசக்கூடிய சூரஜ். இவங்க எல்லாருமே உண்மையிலே குழந்தைங்க, என்னுடைய சிஷியர்கள்னு சொல்றதோட என் பிள்ளைங்கன்னு சொல்லலாம். அவங்க எல்லாரும் இங்க ஒரு நிமிஷம் வாங்க. வா, இன்னொருத்தன். இந்த வைபவத்துக்காக இரவு பகலுமா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையான கைங்கரியதாரர்கள் அவன் தான். இவன் தான் அழகான பையன், ரொம்ப அழகா இருப்பான். நான் பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், தாயார் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவன் ரொம்ப நிம்மதியா இருக்கான். அவன் படிப்பு முடிஞ்சதும் ஒரு நல்ல வேலை கிடைச்சு அவனுக்கு கல்யாணம் ஆகிடும்.
அவங்க வரவேற்பு பார்த்தீங்களா? தருண் வா. அருண் பெருமாள் அவனுக்கு ரொம்ப அசாய் காலேஜுக்கு போயிட்டான். நல்ல பையன், அலங்காரம்லாம் அவன் தான். அவன் கை தட்டுங்க, எவ்வளவு அழகா பண்ணிருக்கான் பாருங்க அலங்காரம். சூரஜ் வா. வாடா. தீபக் நம்ம கோயிலுடைய பிரதான பட்டாச்சாரியார். எனக்கு என் பையன் கூட சொல்வேன், ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூரத்துக்கு ஒரு பாராட்டு. தீபக் தமிழை தெளிவா பேசுவான். நான் ஒன்று சொல்வேன், அவன் ஒன்று பேசுவான். ஆனா இருந்தாலும் உண்மையை ரொம்ப பொறுப்பான பையன். இந்த ஃபங்க்ஷனுக்காக அவ்வளோ எல்லாம் கொஞ்ச நேரம் கம்முனுருங்க. இந்த ஃபங்க்ஷனுக்காக அவ்வளோ வேலை செஞ்சிருக்காங்க. அதனால எல்லாரும் ஒரு அவங்க உங்களுக்காக அவங்க வேலை செஞ்சிருக்காங்க, என்கரேஜ் பண்ணுங்க. அடுத்து இந்த உடையர்கோட்டையுடைய முதல் மகன், அவன் தான் ஃபர்ஸ்ட் பையன். இந்த உடையர்கோட்டையுடைய ஆள் செட் பண்ணிட்டீங்களா? பூலாம் போடணும்னு வாழ்த்துக்கள் போங்க. சதீஷ், சதீஷுங்க வந்து செய்யக்கூடியவன். என்னைக்குமே அவன் தான் முதல் பையன், அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்னுடைய நெருங்கிய நண்பர், எந்த ஒரு வைபவம் இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும், நேற்று ஏதோ ஒரு ஊர்ல இருந்தாரு, உடனே கிளம்பி நைட்டு தூங்கினாரா என்னன்னு தெரியல. முருகேஷ் வாங்க. கோயிலுடைய எந்த விஷயம் இருந்தாலும் கூட இருந்து ஊர் சார்பா எல்லாம் பண்றாரு. உண்மையிலே அவரை நான் பாராட்டுறேன். கடந்த ஒரு 6 வருஷமா அவங்க கூடவே இருந்து பணி செய்றாரு. கொஞ்சம் கோவம் இல்லை, அதிகமாக கோவம் வரும், ஆனா நல்ல குணம் வந்து கோயில் விஷயங்கள் எல்லாத்துலேயும் அவர் கைங்கரியம் இருக்கணும். அவங்க மனைவி அவர்களையும் நான் கேட்டுக்கிட்டு அவருக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டு தெரிவிக்கிறேன். அடுத்தது காசே ஒழுங்கா கொடுக்காரு, காசு கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாயிக்கும் அந்த பொண்ணு. அதுக்கப்புறமா நான் அவங்க பார்க்கல, நான் பாட்டு இருந்துட்டேன். இந்த கோயில் வந்து கட்டின பிறகு ஒரு நாள் கோயிலுக்கு வந்தாங்க. வந்து என்னை பார்த்துதான் நீங்க தானே அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தேன். நான் பார்த்தது 70 வயசுல, இப்போ எனக்கு அடையாளம் தெரியல. ஆனா அந்த முகம் மட்டும் எனக்கு ஜாட தெரிஞ்சது. ஆமாம்மா நீ தானேம்மா அப்படின்னு. அதுக்கப்புறமா ரெகுலராக கோயிலுக்கு வந்து கோயிலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் வைபவத்திலையும் எல்லாத்தையும் கலந்து ராமானுஜ அறக்கட்டளை உடையர்கோட்டையுடைய அறங்காவலர் குழுவில் அவங்க தேர்ந்தெடுத்து ஏற்கனவே போட்டுட்டோம். இனி அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சேன். நன்றிம்மா. இன்னும் ஒன்று, நம்ம நிஷாந்தி அவங்க அம்மா வரல, அவன் வரல.